உலகெங்கும் உள்ள இறைவானியர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு யூனிக்கா நட்சத்திர பலாபலங்கள் பார்த்துக்கிட்டே வரோம். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால், கெட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய முதலின் ஆளுமை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு. கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் எப்படியெல்லாம் இருக்க போது, கிரகங்கள் என்னவெல்லாம் இயக்க போறாங்க அப்படின்னு பார்த்தா ரொம்ப லோன்லியா இருக்கீங்களோ, தனிமைப்படுத்தப்பட்ட மாதிரியான உணர்வு, கொஞ்சம் சாப்பாடு ஒழுங்கா டயத்துக்கு சாப்பிட முடியல, தூக்கம் ஒழுங்கா இல்லை, கொஞ்சம் வேலை போல அதிகரிக்கிறது, டிப்ரெஷனா இருக்கிறது, டென்ஷனா இருக்கிறது, என் வாழ்க்கை எதை நோக்கி தான் போகுதுன்ற மாதிரியான யோசிக்கக்கூடிய தன்மை இதெல்லாம் இருக்கும். எப்போ முதல் ஒரு 10 நாளைக்கு, 5 நாள் வரைக்கும். அதுக்கப்புறம் திரும்ப எகெயின் சுக்கிரன் வீட்டுல இருந்து நேர்கதியில வந்துட்டு அப்படியே 15ஆம் தேதிக்கு மேல தனுசு வீட்டுல வந்து அமர்ற வரைக்கும் கொஞ்சம் நட்சத்திரநாதனுக்கு இந்த மாதிரியான ஒரு தன்மைகள் தான் வெளிப்படுகிறது. அதுக்கப்புறம் அங்கிருந்து குருவோடைய பார்வை டைரக்டா கிடைக்கும் போது ஆல்மோஸ்ட் நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டமா இருக்கும். ஸோ டிசம்பர் 15ஆம் தேதிக்கு மேல கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு நிம்மதி கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கிறது. விட்டு போனவங்க எல்லாம் தேடி வருவாங்க. நீங்க ஒரு இடத்துல, உங்க ஒய்ஃப் ஒரு இடத்துல இருந்தீங்கன்னா சேர்ந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். வேலையில இருந்த எல்லா கெட்டவைகளும் உங்களுக்கு அப்படியே கண்ணுக்கு முன்னு தெரியாம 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 காணாம போகும். டிசம்பர் 6, 7 வரைக்கும் ரொம்ப கவனமா இருக்கணும். வேலையில வேலை பார்க்குற இடத்துல வாயே திறக்கக்கூடாது டிசம்பர் 6ஆம் தேதி 7ஆம் தேதி வரைக்கும். அதுக்கப்புறம் ஓரளவுக்கு நல்ல ராஜயோகமான காலகட்டம் தான். செவ்வாயோட சேர்ந்திருக்கக்கூடிய தன்மை கொஞ்சம் ஹெல்த் வைஸ் ப்ராப்ளத்தை உண்டாக்கும். த்ரோட்ல பிரச்சனையா இருக்கிறது, சளி தொந்தரவு வருது, ஹெல்த் முடியாம இருக்கிறது, டயர்டா இருக்கிறது. அங்கிருந்து சனிக்கு வேற செவ்வாய் பார்வை தராரா, நிறைய சுகர்ல இருக்கக்கூடிய கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் பாடி அசதியா இருந்ததுன்னா செவ்வாய் எல்லாம் உடல் வலிமையை குறிக்கக்கூடிய பிளானட் தான். அங்க அப்படியே சனிக்கு கொஞ்சம் டயர்டாகும், வேலையில கொஞ்சம் டிலே ஆகும். கேட்ட இடத்துல ஆனா கேட்டபடி பணம் கிடைக்கும். குலதெய்வத்துடைய ஆசையால் உங்களுக்கு நல்லவையெல்லாம் கூடி வரும். வேலையில இருந்த பிரச்சனை அப்படியே கண்ணுக்கு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா காணாம போகும். குரு வந்து உட்காந்து எகெயின் அப்படியே ஆல்மோஸ்ட் அடுத்த வருஷம் சூப்பரா இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் எனக்கு தெரிஞ்சு கேட்டதா ரொம்ப நல்லா இருக்க போகுது. விருச்சிக ராசிக்காரர்கள் தான் ஃபர்ஸ்ட் மார்க் கொடுத்துருக்கேன் நடத்துறோம், அந்த அளவுக்கு இருக்கதான் போகுது. இருந்தாலும் இந்த ஒரு மாத காலகட்டம் கொஞ்சம் மன சஞ்சலங்கள், நிம்மதி இல்லாத தன்மையா இருக்கும். ஏன்னா 5ஆம் இடத்துல போய் சனி உட்காந்து வக்ர நிவர்த்தி ஆயிட்டார, பிள்ளைகள் பற்றிய கவலை மேலும். 5ஆம் இடம்னாலே முதல்ல பிள்ளைகள் தான். தெய்வீக வழிபாடு, அடிக்கடி கோவில் குளமா சுத்துவீங்க. மலை மேல இருக்கக்கூடிய கோவில், தண்ணி இருக்கக்கூடிய கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. அவர் வேற போயிட்டு குரு வேற ஆல்மோஸ்ட் உட்காந்துருக்கிற அமைப்பு வந்து புதனோட வீட நிறைய பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க.
நிறைய உக்ர தெய்வங்களுடைய வழிபாடு தேவைப்படக்கூடிய மாதமாக இந்த டிசம்பர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு. ஹெல்த் மட்டும் தான்ப்பா பார்த்துக்கணும், மற்றபடி எல்லாம் நல்லா இருக்கு. கோல்டு, சளி, ஃபீவர் பிடிக்காம பார்த்துக்கோங்க. ஏன்னா புதனோட அமைப்பு கொஞ்சம் ஓரளவுக்கு ஓகேவா இல்லை, செவ்வாயோட சேர்ந்துருக்கும் போது கொஞ்சம் பார்த்துக்கணும். அடுத்து செவ்வாய் போயிடுவாரு, சுக்கிரன் புதன் சூரியனுடைய காம்பினேஷன் கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் கொண்டு போய் விடுவாது. பிள்ளைகளுக்கு ஏதோ உடம்பு முடியாம போறது, பிள்ளைகள் குறித்து ஏதோ ஒரு கவலையை மேற்கொள்ளுதல், இல்லை நம்மளுக்கு எதுவும் உடம்பு முடியாம போறது, டயர்டா இருக்கிறது, இல்லை காதல் விஷயத்துல கொஞ்சம் கேப் விழுகிறது. ஏன்னா புதன் எல்லாம் காதலை இண்டிகேட் பண்ணுவார். ஸோ அது ஏதோ ஒரு சம்டைம்ஸ் நம்ம ஏதோ பேசி அதோ பேசி ஏதோ ஒன்று நடக்கிறது. ஸோ மனம் குறித்த சில விஷயங்கள சஞ்சலங்கள் டிசம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். ஆனா 15ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க காட்டுல மழை தான் சூப்பரா இருக்கு. வரக்கூடிய நியூ இயரை வரவேற்பதுக்கு 15ஆம் தேதிக்கு அப்புறம் ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா குருவோட பார்வையில வந்துருவாரு நட்சத்திரநாதன், பெருசா கவலைப்பட வேண்டாம். ராசிநாதன் நட்சத்திரநாதன் ஒன்னா சேர்ந்து குருவோட பார்வையில பத்தாவதுக்கு சூரியனுடைய ஆளுமையில இருக்கும் போதெல்லாம் தலைமைத்துவம் அதிகரிக்கும். தொழில இருந்த போட்டி பொறாமைலாம் வெளியேறும். நிறைய பேருக்கு பேங்க் லோன் கிடைக்கும், வியாபார விருத்தி கிடைக்கும், செய்தொழில ஒரு ஏற்றம் கிடைக்கும், இதெல்லாம் கிடைக்கும். அரசாங்கம் சம்பந்தப்பட்டு ஒரு நல்ல ஒரு அமைப்பு கிடைக்கும். போட்டித் தேர்வுல ஜெயிக்கக்கூடிய ஒரு தன்மை கொடுக்கும். இதெல்லாம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் கிடைக்கும். 15 தேதி வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கு கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு. நீங்க படிக்கிற கிட்ட குழந்தைங்களா இருந்தீங்கன்னா கொஞ்சம் இந்த மாசத்தை சாமிக்கு விட்டுறலாம், வேண்டாம் நம்மளுக்கு. அடுத்த மாசம் அதுக்கு அடுத்த மாசம் எல்லா மாசத்தையும் விட்டுட்டு மே மாசத்துக்கு அப்புறம் பார்த்துக்குவோம், சரியா? ஓகே. நீங்க 20 வயதுல இருந்து 40 வயது இருக்கக்கூடிய கேட்டை நட்சத்திரக்காரர்களாக இருக்கிற பட்சத்துல காதல் விவகாரங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். பேச்சுல ரொம்ப தெளிவா இருக்கணும். காலி நிலங்கள்ல மேல போய் நிக்கிறது, செவுத்துக்கிட்ட போய் நிக்கிறது, புதுசா வீடு கட்டிட்டு இருக்க செவுத்துல போய் நிக்கிறது, மேல இருந்து கீழே விழுறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கு. கவனமா இருக்கணும். ஓகே, ரொம்ப ரொம்ப கவனம். அதே மாதிரி நீங்க 40 வயதுல இருந்து 60 வயது இருக்கக்கூடிய கெட்ட நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் அரசாங்க அரசியல் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்திலும் அனுகூலம் கிடைக்க போகுது. பிள்ளைகள் குறித்த கவலைகள் விலக போகுது. நல்லவையெல்லாம் தேடி வரப்போகுது. வியாபார விருத்தி கிடைக்க போகுது. செய்தொழில மேன்மை கிடைக்க போகுது. தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டமாக ஆஃப்டர் 15 தேதிக்கு மேல இருக்கு இந்த வயது ஒத்தவர்களுக்கு. 60 வயது தாண்டிய கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு நுரையீரல்ல கவனமா பார்த்துக்கணும். ஆஸ்துமா பிரச்சனை, மூச்சு விடுறதுல பிரச்சனை, திடீர்னு வந்து மூச்சு விட முடியாம போறதுல ஹார்ட்ல கொஞ்சம் ப்ராப்ளம் வருதுன்ற மாதிரி கொஞ்சம் கேட்டை நட்சத்திரக்காரர்களுடைய இதயம் சம்பந்தப்பட்ட இடத்தில் மிகுந்த கவனம் தேவைப்படக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. அது உங்களுக்கா இருந்தாலும் சரி, உங்க ஸ்பௌஸுக்கா இருந்தாலும் சரி, கொஞ்சம் அதில் அக்கறையோடு எடுத்துக்கொள்ள வேண்டிய அமைப்பாகத்தான் இருக்கு கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2025வது வருட டிசம்பர் மாதம். ஓகே, என்ன தெய்வத்தை வழிபாடு செய்யலாம்? நான் சொன்னேன், நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொண்டு வந்து தரும். அதை தாண்டி முக்கர தெய்வங்களுடைய வழிபாடு, வாராகியோட வழிபாடெல்லாம் உங்களுக்கு மிக மிக நல்ல அரிதான அமைப்பை கொண்டு வந்து கொடுக்கும். சில பேர் திடீர்னு சித்தர்கள் வழிபாட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுவீங்க. சித்தர்களை கும்பிட்றது, சித்தர்கள் வழிபாட்டுக்கு போறது, சித்தர்களை பத்தி நமஸ்காரம் பண்றதுன்ற மாதிரி கொஞ்சம் சித்த மார்க்கத்தில் மனது பயணிக்கப்படும். ஏன்னா செவ்வாய் சனினா சிறப்பு சித்தர்கள் மார்க்கத்தில் இழுத்து விடும். நவீன சித்தர்களை வழிபடணுன்ற மாதிரி தன்மைக்குள்ளெல்லாம் வருவீர்கள்.
ரொம்ப நல்லா இருக்கு கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு. பட் கேர்ஃபுல்லாக இருக்கணும் இந்த மாதம் முழுமையுமே. உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. அதே மாதிரி எக்ஸ்பெக்டேஷன்ல ரொம்ப கவனமா இருக்கணும். 15ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் ஒரு மாதிரி, 15ஆம் தேதிக்கு அப்புறம் நல்லவைகள்லாம் கூடி வரக்கூடிய காலகட்டமாகத்தான் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது.